கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் இந்த வீடியோ மூலம் உங்களை நான் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய இரக்கத்தினாலும் அவருடைய மிகுந்த வழிநடத்தினாலும் இந்த பனிரெண்டு மாதத்தை நம்ம வந்திருக்கிறோம். பனிரெண்டாவது மாதத்துல ஒரு கடைசி, இந்த வருஷத்தின் கடைசி மாதத்துல நம்ம வந்திருக்கிறோம். எத்தனையோ ஓட்டங்கள் நமக்கு இருக்கும், எத்தனையோ தடைகளை தாண்டி இருப்போம். ஆனாலும் கர்த்தர் நமக்கு சொல்கிறார், நீ இருக்கிற பலத்தோடு போ, உன்னோடு நான் இருக்கிறேன் என்று. ஏன்னா இந்த உலகத்தின் வாழ்க்கையை நம்ம தனியாகவும் நம்மளுடைய சுய பலத்தினாலையும் சுய சிந்தனையினாலையும் எதையும் நம்மளால அதை சாதிக்கவும் முடியாது, அதை கடந்து நம்மளால போது போகவும் முடியாது. கர்த்தர் கொடுக்கிற ஞானத்தினாலதான் நம்ம இந்த உலகத்துல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மற்றவங்க கண்களுக்கு நம்ம வெறும் ஒரு மண்ணாக அற்பமாக தெரிந்தாலும் கர்த்தருடைய சமூகத்திலையும் அவருடைய பார்வையிலையும் நம்ம கனம் பெற்றவர்களாக இருக்கிறோம். ஏன்னா அவருடைய பிள்ளைங்க நாம. யாரெல்லாம் ஒதுக்கப்பட்டு நம்மளை ஒதுக்கி நம்மளை தூசித்தார்களோ அவர்கள் மத்தியில நிச்சயம் கர்த்தர் நம்மளை ஒரு நன்மையாகவும் ஆசீர்வாதமாகவும் நம்மளுடைய வாழ்க்கையை நிச்சயம் மாற்றுவார். இந்த கடைசி மாதம் ஒரு எதிர்பார்ப்போடு இருப்போம். முதல் மாதத்திலிருந்து கர்த்தருடைய சமூகத்துல காத்திருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் தொடங்குனதுல இருந்து ஏதோ ஒரு காரியத்திற்காக நம்ம காத்திருந்து ஜெபம் பண்ணி கொண்டே இருப்போம். அப்பா, இதுக்கு ஒரு சீக்கிரம் ஒரு முடிவு வரணும், ஒரு ஆசீர்வாதம் வரணும், என் பிள்ளைகளுக்கு ஒரு நன்மை நடக்கணும், என் குடும்பத்திற்கு ஒரு ஒரு ஆசீர்வாதம் நடக்கணும், இதெல்லாம் எப்படி ஆகும் என்று நீங்க ஒரு எதிர்பார்ப்போடு ஏதோ ஒரு காரியம் உங்களுடைய இருதயத்துல போட்டு வேதனைப்பட்டு கொண்டு அதற்காக ஜெபிச்சு கொண்டு இருப்பீங்க. அது நிச்சயம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அந்த வார்த்தையை தான் நீங்க என்னென்ன காரியத்துக்கு நீங்க ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கீங்களோ அந்த வார்த்தையை அந்த விண்ணப்பத்தை அவர் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். இந்த கடைசி மாதத்துல அதற்கான ஒரு நன்மையும் ஆசீர்வாதமும் அற்புதமும் நிச்சயம் அது நடக்கும். நம்ம எசேக்கியேல் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தைந்தாவது வசனத்துல நமக்கு ஆண்டவர் கொடுக்கிற இந்த மாதத்தின் வாக்குத்தத்தம், நான் கர்த்தர், நான் சொல்லும் வார்த்தை நிச்சயம் நிறைவேறும், அது தாமதிக்காது. நான் கர்த்தர், நான் சொன்ன வார்த்தை அது நிச்சயம் நிறைவேறும். அந்த வார்த்தை வந்து இது இனிமேல் அது தாமதியாது என்று நம்ம வாசிக்கிறோம். அந்த வா அந்த வாக்கு தத்துவத்தை பார்த்தீங்களா? அந்த நம்ம வந்து அதை விடாப்பிடியா பிடிச்சு கொண்டு இருப்போம். இந்த வார்த்தைக்கு இந்த இதுக்கு ஒரு விடுதலை கிடைக்காதா, இதற்கு ஒரு நன்மை நடக்காதா அப்படின்னு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்போம். கர்த்தர் அது இனிமேல் தாமதிக்காது என்று உங்களை பார்த்து சொல்கிறார். ஏதோ ஒரு நன்மைக்காக எதிர்பார்த்து, ஆண்டவரே நான் இனிமேல் எவ்வளவு ஓடுவேன், இது நிச்சயம் இது நடந்தா என் குடும்பத்திற்கு, என் எதிர்காலத்துக்கு, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கு அது ஆசீர்வாதமாக இருக்குமே, நான் மற்றவங்க முன்னாடி வெட்கப்பட்டு போயிடக்கூடாதே அப்படின்னு ஒரு ஒரு கண்ணீரோடு ஒரு கவலையோடு நீங்க இதை பார்த்து கொண்டிருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் சொல்கிறார், இந்த கடைசி மாசத்துல நீ வந்திருக்கிற, இவ்வளவு நாட்கள் நீ நீ காத்திருந்து என்னிடத்தில் நீ கேட்டுக்கொண்டது இனிமேல் தாமதியாது, அது நிச்சயம் நிறைவேறும் என்று ஆண்டவர் சொல்கிறார். நம்ம வாசிக்கிறோம் ஆபகூக்குல, தரிசனம் குறித்த காலத்திற்கு வைக்கப்பட்டிருக்கிறது, அது பொய் சொல்லாது, அது முடிவிலே விளங்கும், அது தாமதித்தாலும் அதற்காக நீ காத்திரு, அது நிச்சயம் அது நிறைவேறும், அது இனிமேல் தாமதிப்பில்லை இல்லைன்னு நம்ம வாசிக்கிறோம். இனிமேல் உங்களுக்காக கொடுத்திருக்க வார்த்தை அது உங்களுக்காக ஏதோ ஒரு வசனத்தின் மூலியமாக ஆண்டவர் பேசியிருக்கலாம், இல்ல ஒரு போதகர் மூலியமாக செய்தியின் வேளையில அந்த வார்த்தை உங்களுடைய இருதயத்தை தொட்டு இருக்கலாம், ஆண்டவர் அதன் மூலியமாக பேசியிருப்பார். அதற்காக நீங்க காத்து கொண்டிருக்கலாம். இனிமேல் அது தாமதிக்காது. அந்த வார்த்தை, அந்த வாக்குத்தத்தம் நிச்சயம் உங்க குடும்பத்திலும் உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நிறைவேறும். கலங்காதீங்க. உங்களுக்காக ஜெபிக்கிறேன். என் அன்பு தகப்பனே, உம்மை நோக்கி நாங்கள் காத்திருக்கிறோம்ப்பா. நாங்கள் காத்திருப்பது நிச்சயம் நன்மைக்காகத்தான். அது நிச்சயம் எங்களுக்கு இனிமேல் தாமதிப்பில்லை. நிச்சயம் எங்க காத்திருப்புக்கு ஒரு நிச்சயம் ஒரு நன்மை எங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அது நடக்கட்டும். ஆண்டவரே, மன இறங்குங்கப்பா. ஆண்டவரே, இவ்வளவு நாட்கள் அவங்க காத்திருந்துட்டாங்க. புதிய ஆண்டுக்குள்ள அவங்க போகிறதற்கு முன்பாக அவங்க காத்திருந்த அந்த காத்திருப்புக்கு ஏற்ற நன்மையை அவங்க வாழ்க்கையிலே, அவங்க குடும்பத்துல, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீங்க செய்ய போறீங்க. ஆண்டவரே, இனிமேல் அது தாமதியாது. நான் உனக்கு சொன்ன வார்த்தை நிச்சயம் நிறைவேறும், அது தாமதியாது என்று நீர் சொல்லிட்டீரப்பா. அது நிறைவேற போகிறது ஆண்டவரே. அது தாமதிக்காது. பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, அது குடும்பத்துல அது நிச்சயம் நிறைவேற போகுது. அவங்க காத்திருந்த காத்திருப்பு வீண் போகக்கூடாது ஆண்டவரே. அதை ஆசீர்வாதமாக நன்மையாகவும் நீங்க மாற்ற போறீங்க. உம்முடைய கரத்துல உம்முடைய பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீர் பலப்படுத்தும், நீர் ஆசீர்வதியும். இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன்.